அனைவருக்கும் Sumathi ஸ்ரீயின் அன்பு வணக்கம். நீங்க எல்லாரும் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிற விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு பத்தின வீடியோ தான் இது. இப்போ எனக்கு பேரே விஷ்ணுபதி புண்ணிய கால மேடம்னு வச்சுட்டாங்க. நான் நிறைய இடங்களுக்கு சொற்பொழிவுக்கு போகும்போது, கோவில்களுக்கு போகும்போது என்கிட்ட jaadhagam பார்க்கறதுக்காக நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ எல்லாரும் சொல்றது, உங்களோட வீடியோ பார்த்து தான் நாங்கள் விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருக்கோம், எங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் கோவில்களுக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே உங்களோட வீடியோ எங்களுக்கு வந்தது வாட்ஸ்அப்பில், அதை பார்த்து நாங்கள் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறோம், ஒரு நல்ல மாற்றம் தெரியுது, முன்னேற்றம் தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு எப்போ அப்படின்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு நிறைய மெசேஜ் என்னோட அலுவலகத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கு. வருகிற ஆவணி 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு. விஷ்ணுபதி புண்ணிய காலம்னா என்ன அப்படின்றத நான் மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன். ஒரு வருடத்துல 4 மாதங்களினுடைய முதல் நாள் வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி 1, இந்த 4 மாதங்களின் முதல் நாளும் நள்ளிரவு 1:30 மணிலிருந்து காலையில 10:30 மணி வரைக்கும் உள்ள காலத்திற்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு பேரு. வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி 1, இந்த நாட்கள்ல நள்ளிரவு அந்த 1 மணி 1:30 மணிலிருந்து காலையில 10:30 மணி வரைக்கும் உள்ள காலத்திற்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு பேரு. இந்த காலத்துல பெருமாள் கோவிலுக்கு போய் 27 சுற்றுகள் சுற்றி வழிபாடு செய்கிற போது நம்முடைய வறுமை நீங்கும், தரித்திரம் நீங்கும், பொருள் வளம் செல்வ வளம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பெருமாள் யாரு? நிறைய செல்வ வளத்தோடு இருப்பவர் இல்லையா? ரொம்ப அழகா பெரியாழ்வார் பாடினார். முத்தும் மணியும் வைரமும் நன் பொன்னும் தத்தி பதித்து தலை பெய்தார் போல் எங்கும் 10 விரலும் மணிவண்ணன் பாதங்கள் ஒத்திட்டு இருந்தவா காணீரே. அவருடைய பாதங்கள்ல கூட என்ன இருக்கு? முத்து இருக்கு, மணி இருக்கு, வைரம் இருக்கு, பொண்ணு இருக்கு. தங்கம், வைரம், மணி, முத்து இதெல்லாம் வைத்திருக்கக்கூடியவர் பெருமாள். அவர்கிட்டயே அவ்வளவு பொருள் வளம் இருக்கு. குபேரனும் கொண்டு வந்து கொடுக்கிறாராம் தன் பங்குக்கு. எழிலார் திரு மார்புக்கு ஏற்கும் இவையென்று அழகிய ஐம்படையும் ஆரமும் கொண்டு வழியில் கொடையான் வைர சிரவன் தொழுது உவனாய் நின்றான்னு பாடுற. குபேரன் என்ன பண்றானா, பெருமாளோட மார்புக்கு இந்த ஐம்படை தாலியும் ஆரமும் ரொம்ப அழகா இருக்குமே அப்படின்னு அவன் பங்குக்கு கொண்டு வந்து பொருளை கொடுக்குறானாம். வருணனும் கொடுக்குறான். என்னெல்லாம் கொடுக்குறான் அப்படின்றத ரொம்ப அழகா பெரியாழ்வார் பாடினார். ஓதக்கடலின் ஒளிமுத்தின் ஆரமும் சாதி பவளமும் சந்த சரி வளையும் மாதக்க என்று வருணன் வீடு தந்தான். அப்ப பெருமாள் கிட்ட வைரம் இருக்கு, தங்கம் இருக்கு, முத்து இருக்கு, பவழம் இருக்கு, எல்லாம் இருக்கு. அந்த பெருமாள் கிட்ட நீ இவ்வளோ வச்சிருக்கியேப்பா, எங்களுக்கும் கொஞ்சம் கொடு என்று விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நாம் போய் வேண்டுகிற போது பெருமாள் நமக்கு நிச்சயமாக அருள் செய்வார் என்பது நம்பிக்கை. ஆவணி 1ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை வருது. அன்னைக்கு காலையில 6 மணிலிருந்து ஒரு 7 மணி 8 மணி உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சங்கு சக்கரதாரியாக இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் எந்த நேரத்துல திறக்கிறாங்கன்னு பாருங்க. அந்த நேரத்துல போய் பெருமாள் கோவில்ல கையில 27 பூ வச்சுக்கோங்க. 27 பூ என்பது நீங்கள் 27 சுத்து சுத்தணும், அதுக்கான எண்ணிக்கை தான். நிறைய பேர் என்கிட்ட கையில பூ இல்லைன்னா ஏதாவது தப்பாயிடுமா, அல்லது இந்த கலர்ல தான் பூ இருக்கணுமா அப்படியெல்லாம் கேட்குறாங்க. நமக்கு வழிபாடு தான் முக்கியம், அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். 27 பூக்களை கையில எடுத்துட்டு ஒவ்வொரு சுத்தா சுத்தணும். கொடிமரத்தோட சேர்த்து பிரகாரத்தை சுற்றி வந்து முதல் சுற்று நிறைவு பண்ணும்போது அந்த ஒரு பூவை எடுத்து கொடிமரத்துக்கிட்ட வைங்க. அடுத்து இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று, இப்படி 27 சுற்றுகள் சுற்ற வேண்டும். அப்படி 27 சுற்றுகள் சுற்றும் போது பக்கத்துல வரவங்க கிட்ட பேசுறது, ஃபோன் பேசுறது, வேடிக்கை பார்க்கறது இதெல்லாம் இருக்கவே கூடாது. இறைவனுடைய திருநாமத்தை சொல்லிக்கொண்டே பிரகாரத்தை வலம் வர வேண்டும். ஓம் நமோ நாராயணாய நமகன்னு சொல்லுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமத்துல உங்களுக்கு என்னெல்லாம் நாமங்கள் தெரியுமோ அந்த நாமங்களை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. நான் ஏற்கனவே விஷ்ணு சகஸ்ரநாமத்திலிருந்து நிறைய பொருள் வளம் கிடைப்பதற்கு சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்ரீத ஸ்ரீச சீனிவாச ஸ்ரீநிதி ஸ்ரீ விபாவன ஸ்ரீதர ஸ்ரேகர ஸ்ரேய ஸ்ரீமான் லோகத்ரயாச்ரய, இந்த ஸ்லோகத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே, இந்த ஸ்லோகத்தை சொன்னா விஷ்ணு சகஸ்ரநாமம் முழுவதையும் சொன்ன பலன் கிடைக்கும்ன்றதையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த ஸ்லோகம்லாம் எங்களுக்கு சொல்ல தெரியாது, முதல் முறையா இந்த வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு சொல்லி பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. ஏன்? குலம் தரும், செல்வம் தந்திடும், அடியார் படுத்துயர் ஆயினையெல்லாம் நிலம் தர செய்யும், நீள் விசும்பு அருளும், அருளோடு பெருநிலமளிக்கும், வளம் தரும் மற்றும் தந்திடும், பெற்ற தாயினும் ஆயின செய்யும், நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம்னார். வாழ்க்கையில எதெல்லாம் நல்ல விஷயங்களோ அதையெல்லாம் கொடுக்கக்கூடிய நாமம் நாராயணா என்னும் நாமம். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள் கோவிலுக்கு போய் 27 சுற்றுகள் பிரகாரத்தை வலம் வந்து இறைவனுடைய நாமத்தை சொல்லி வழிபாடு செய்கிற போது உங்க ஜாதகப்படி எவ்வளவு பெரிய தோஷம் இருந்தாலும், யாருக்காவது ஜாதகத்துல இப்ப 6ஆம் அதிபதியினுடைய தசை நடக்குது, 8ஆம் அதிபதியினுடைய தசை நடக்குது, அவயோக தசை நடக்குது, ஜென்மசனி நடக்குது, அஷ்டமசனி நடக்குது, அதனால வேலை போயிருச்சு, வருமான தடை இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, இந்த மாதிரி என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் ஜாதகப்படி கோச்சாரப்படி எவ்வளவு பெரிய கஷ்டம் தோஷம் இருந்தாலும் அதை நீக்கி தரக்கூடிய மிக முக்கியமான வழிபாடு விஷ்ணுபதி புண்ணியகால வழிபாடு.
அந்த நேரத்துல போய் ஆவணி மாதம் 1ஆம் தேதி ஆகஸ்ட் 17 சனிக்கிழமை அன்றைக்கு பெருமாளை போய் விஷ்ணுபதி காலத்தில் வழிபாடு செய்யுங்கள். ரொம்ப அழகா ஆழ்வார் பாடினார், நெய்யிடை நல்லதோர் சோறும். நாமெல்லாம் சாப்பாட்டுல நெய் ஊத்தி சாப்பிடுவோம். ஆனா இந்த பெருமாள் நமக்கு என்ன கொடுப்பாராம், நெய்க்கு நடுவுல சாப்பாடு. அப்பனா எந்த அளவுக்கு ஒரு பொருளாதார உயர்வு இருக்கும். நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணி சேவகமும் கையடை காயும் கழுத்துக்கு பூனோடு காதுக்கு குண்டலமும். கழுத்துக்கு நகை, கழுத்துக்கு பூனோடு காதுக்கு குண்டலமும், காதுக்கு நகைகள், மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிர் ஆக்கவல்ல பையுடை நாக பகை கொடியானுக்கு பல்லாண்டுன்னு பாடினாரே. அப்படி நமக்கு நல்ல உயர்வுகளை முன்னேற்றத்தை தரக்கூடிய அந்த பெருமாளை விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் போய் நாம் வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை பார்க்க முடியும். அதுவும் ஒரு வருஷத்துல வரக்கூடிய 4 விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாட்டையும் செய்பவர்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் தெரியும். இந்த வீடியோவை முதல் முறை நீங்க பாக்குறீங்கன்னா வருகிற ஆவணி 1ஆம் தேதியிலிருந்து ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய அந்த 4 விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு பண்ணணும் அப்படின்றத ஒரு கடமையா வச்சுக்கோங்க. பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நமக்கு எண்ணற்ற வாழ்க்கையில கஷ்டத்தை மட்டும்தான் பார்த்துருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கூட மிகப்பெரிய எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தொடர்ந்து விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு செய்து நீங்கள் எல்லோரும் வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களும் நலங்களும் பெற நானும் பிரார்த்தனை செய்கிறேன்.